பாரதிராஜா படத்தில் நடிக்க மறுத்த ஜெயலலிதா. கிராமத்து மண்ணையும் சப்பானி, பரட்டை, மயிலு போன்ற எளிய மனிதர்களின் வாழ்க்கையை இயல்பு மாறாமல் பதிவு செய்து பதினாறு வயதினிலே மூலம் தமிழ் சினிமா உலகில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தினார் இயக்குனர் பாரதிராஜா. அந்த படத்தில் கமலுக்கு சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், ஸ்ரீதேவிக்கு ஒன்பதாயிரம் ரூபாய், ரஜினிக்கு வெறும் மூன்றாயிரம் மட்டுமே. மொத்தத்தில் ஐந்து லட்சத்தில் தயாரித்து முடிக்கப்பட்ட படம்தான் பதினாறு வயதினிலே. ஆனால் உண்மையில் பதினாறு வயதினிலே இரண்டாவது படமாகத்தான் வெளிவந்திருக்க வேண்டியது. ஏனென்றால் கதாசிரியர் செல்வராஜின் கதையில் சொந்த வீடு என்ற படத்தை தான் முதல் படமாக பாரதிராஜா இயக்க இருந்தார். முத்துராமன், ஜெயலலிதா இருவரும் தான் நாயகன் நாயகி. இதற்காக ஜெயலலிதாவிடம் கதையை சொல்லி இருபத்தி எட்டு நாட்கள் கால்ஷீட் வாங்கிவிட்டார் பாரதிராஜா. ஆனால் படப்பிடிப்புக்கு கிளம்பும் சமயத்தில் ஜெயலலிதாவிடம் பிரபல இயக்குனர் ஒருவர், அவனுக்கு கிளாப் கூட ஒழுங்காக அடிக்க தெரியாது, சின்ன பையன், அவனுக்கு சரியாக படம் எடுக்கவும் தெரியாது என்று பற்ற வைத்திருக்கிறார். இதையடுத்து சொந்த வீடு படம் நிறுத்தப்பட்டு அதற்கு பின் பதினாறு வயதினிலே படம் எடுத்து தமிழ் சினிமாவில் இயக்குனர் இமயமாக தனக்கான இடத்தை தக்க வைத்து கொண்டார் பாரதிராஜா. ஜெயலலிதா நடிக்கவிருந்த சொந்த வீடு திரைப்படம்தான் பின்னாளில் ஏவிஎம் தயாரிப்பில் ரேவதி நடிப்பில் புதுமை பெண்ணாக மலர்ந்தது. பாரதி ராஜாவின் இயக்கத்தில் நடிக்க மறுத்த ஜெயலலிதாவிற்கு பாரதி ராஜா இயக்கிய முதல் மரியாதை படம் மிகவும் பிடித்த படமாகும். அந்த படத்தை ஜெயலலிதா பதினைந்து முறை பார்த்ததாக அவரே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார்.